உங்களின் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரமலான் பிறை இருபத்தி ஏழு தொழுகைக்காக மொய்யதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசலில் நம்ம பள்ளிவாசலில் வந்து இருக்கிறோங்க. மிக அழகாக வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்த பள்ளிவாசலில் இமாம் சதாம் ஹுசைன் மக்தூமி அவங்க தலைமையில் இன்றைக்கி இந்த லைலத்துல் கதர் இரவு மகத்துவம் பொருந்திய இந்த லைலத்துல் கதர் இரவை தொழுகை இருக்கிறோம். இரண்டு மினராக்களும் மிக அழகாக வண்ணமய விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த இரு மினராக்களும் கடந்த நாற்பது வருட காலம், எனக்கு விவரம் தெரிஞ்ச நாற்பது வருட காலங்களில் எத்தனையோ முன்னோர்களை கவனித்து இன்றும் ஜொலித்து கொண்டிருக்கிறதுங்க. இன்னும் வரக்கூடிய காலங்கள்லேயும் நமக்கு வரக்கூடிய பின் வரக்கூடிய சந்ததிகளை கவனித்தவாறு இருக்குதுங்க. மகத்துவம் பொருந்திய இந்த லைலத்துல் கதிர் இரவை சதாம் ஹுசைன் மக்தூமி அவங்க இன்றைக்கி தொழுகை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதை பார்க்குறோம். இரண்டு மினராக்களும் அதை கவனித்தவாறு ஈதுல் ஃபித்ருனுடைய தொழுகைக்காக அதை முடிச்சுட்டு ஈதுல் ஃபித்ர் தொழுகைக்காக நம்ம இங்கே வடக்கு வீதி வழியாக நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோம். வடக்கு வீதியிலிருந்து நம்ம திரும்பி இப்போ மேற்கு வீதியில் வரும்போது பல நினைவுகள் நம்ம பின்தொடர்ந்த வண்ணமாக இருக்குதுங்க. போன சென்ற வருடம் நம்முடன் ஈதுல் ஃபித்ர் பயணித்தவர்கள் எத்தனை பேர் என்பதும், இனி வரக்கூடிய காலங்களில் நமக்கு பின்தொடரக்கூடியவர்கள் யார் யார் என்பதும் அல்லாஹ் ஒருவனே அறிந்தவனாக இருக்கின்றான். கடந்த நாற்பது வருட காலங்களில் பதினோரு இமாம்கள், ஏழு முஅ முஅத்தீன்கள், மோதினார்கள் எல்லாம் முடிந்து இன்று சதாம் ஹுசைன் மக்தூமி அவர்களுடைய தலைமையிலும் முஅத்தீனாக இருக்கின்ற நமது அப்துல் அப்துல் கஃபூர் அவர்களுடைய இதிலையும் நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோங்க. மோதினாராக பயணம் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுடைய இதில் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம தக்பீர்கள் முழங்க நம்ம இந்த பாதைகளில் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்த அதே பாதையை பயணிக்கும்போது எனக்கு மிகப்பெரிய பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் அல்லாஹுவின் இறையச்சம் இன்னும் அதிக கூ அதிகம் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஈதுகா மைதானத்தை நான் திரும்பும்போது ஒட்டுமொத்த தொப்புள் கொடி உறவுகளும் நம்ம பயணத்தில் ஒன்றிணைஞ்சிட்டாங்க. இந்த நம்ம அன்பு சகோதரர் எஸ்கே அவர்கள் குளிர்பானங்களை வரக்கூடிய ஜமாத்தார்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதையும் அங்கே பார்த்தேன் நான். மிகப்பெரிய நீண்ட நெடிய இந்த ஈதுல் அல்ஹா ஈதுல் ஃபித்ருனுடைய இந்த ஊர்வலம் என்பது உண்மையிலேயே மிகவும் அகமகிழ்ச்சி கொள்கிறதா இருக்குதுங்க. எத்தனை எத்தனை முன்னோர்கள் இந்த பாதையில் நம்ம பயணிச்சிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம அந்த பாதையில் நம்ம பயணிச்சுட்டு வர்றோம். இந்த ஈதுல் ஃபித்ருனுடைய தொழுகையில் மிக அழகாக நேர்த்தியாக ஒரே அணிவகுப்பாக அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹுவை புகழ்ந்த புகழ்ந்த வண்ணமாக நானும் வந்துகிட்டு இருக்கிறேங்க. இது எத்தனை எத்தனை மனிதர்கள், எத்தனை எத்தனை முன்னோர்கள் நம்மை விட்டு சென்றார்கள் என்பதை நினைக்கும்போது இந்த பாதையில் மிகப்பெரிய வரலாறும் ஒன்று மறைஞ்சிருக்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சதுங்க. நான் உண்டுமா, என்னை போல் யார் உண்டு என்று பேசியவர்களும் நம் முன்னோர்கள் இருந்துள்ளனர். அவர்களும் மறைந்து விட்டார்கள். ஈமான் இஸ்லாம் என்ற இரு கண்களையும் இரு கண்களாக போற்றி எந்நேரமும் இறை இறையச்சத்தோடு வாழ்ந்த நம் முன்னோர்களும் சென்று விட்டாருங்க. இனி அடுத்து நம்ம போ நம்ம நம்மளுடைய பயணம் எவ்வாறு இருக்கும் என்பதை அல்லாஹ் ஒருவனே அறிந்தவனாக இருக்கிறான். ஜமாத்து ஈதுகா பள்ளியை இப்போ நெருங்கிட்டு இருக்குதுங்க. மிக அழகான இந்த பயணத்தில் நம்ம முன்னோர்களை வழிகாட்டிய அந்த பாதையில் வர்றோம். அல்லாஹ் நாடிய நாடியவர்களுக்கு ஹிதாயத்து கிடை உள்ளவர்களுக்கு இந்த உலகத்தில் இன்றைக்கி நம்ம தொழுகைக்காக ஒன்று கூடி ஈதுகா பள்ளியை நெருங்கி இறங்கி இறங்கி இறங்கிட்டு இருக்கிறோம். இங்கே ஒழு செய்கிறதுக்கு கூட ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அதில் நான் ஒழு செஞ்சுட்டு என்னுடைய ஈதுகா பள்ளியை நோக்கி ஈதுல் ஃபித்ருனுடைய தொழுகைக்காக அணிவகுத்து போய்கிட்டு இருக்கிறேங்க. நம்ம மக்களை பார்க்கும்போது ஒன்று கூடிய அனைத்து மக்களும் இந்த ஈதுகா மைதானம் இங்கும் இரண்டு மினராக்கள் கவனித்து கொண்டிருந்தன. எத்தனை எத்தனை நம் முன்னோர்கள் வந்து சென்று விட்டார்கள், இவர்களும் வந்திருக்கிறார்கள் என்று நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. இருகரம் ஏந்தி எல்லாம் வல்ல அல்லாஹுவிடம் பாலஸ்தீன மக்களுக்காகவும் இஸ்ரேல் மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் இஸ்ரேல் இணைக்கும் அநீதிகளுக்காகவும் துவா செய்து தொழுகையை பூர்த்தி செய்து நாம் கீழே இறங்கி வரும்பொழுது மிகப்பெரிய கனத்த இதயத்தோடு தான் இறங்க வேண்டியதாக இருக்குது இந்த வாசப்படி ஈதுகா மைதானத்திலிருந்து. காரணம், இந்த ஈதுல் ஃபித்ரே அல்லாஹ் எனக்கு வாஜிபாக்கி விட்டான். நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன், வந்தேன் சென்றேன், மீண்டும் திரும்ப வருவேன் என்பது அல்லாஹ் ஒருத்தனே அறிந்தவனாக இருக்கின்றான். ஒருவருக்கொருவர் முகமன் தெரிவித்து ஆறத் தழுவி வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்த இந்த தொழுகை என் என்னுடைய மனதில் மிகவும் அழகாக பசுமையாக படிந்துள்ளது. முகமன் கூறி வாழ்த்து கூறிய அனைத்து மக்களுக்கும் எனது ஈதுல் ஃபித்ருனுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக தொழுகையிலிருந்து வேகமாக கிளம்பிவிட்டேன். வரும் வழியில் எனக்கு ஃபோனை ஆன் பண்ணதும் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று வந்துச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓகே, ஈமான் இபாதத் விஷயங்களை நம்ம நிறையா பேசிட்டோம். பார்த்தா தான் தெரியுது. வாட்ஸ்அப்பை திறந்து பார்த்தும் பொழுது எனக்கு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. இடையகோட்டையின் அடையாளம், இடையகோட்டையில் மறக்க முடியாத விஷயங்களில் இதுவும் ஒன்று. ஈதுல் ஃபித்ர் ஈதுல் அல்ஹாவுடைய தொழுகைகளை தொடர்ந்து அந்த வாட்ஸ்அப்பில் வந்த மெசேஜு இதுதாங்க. வேற என்ன, பணியாரம், நாட்டு சக்கரை, வாழைப்பழம், சட்னி, இதயத்தை கொல்ல கொள் கொள்ளை கொள்ளுந்துங்க. வேகமாக வாகனத்தை திருப்பி வீட்டுக்கு வந்து பணியாரம், நாட்டு சக்கரை, வாழைப்பழம், அதோட சட்னி அழகாக சாப்பிட்டு மிக அருமையான பயணமாக இருந்த இந்த இதில் எனக்கு ஈதுல் ஃபித்ருனுடைய தொழுகையை தொழுதுட்டு அதை ஒரு சுவை பார்த்து விட்டு அடுத்து பிரியாணிக்காக தயாரிட்டோம். எனக்கு இந்த ஈதுல் ஃபித்ரை வழங்கிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று புகழ்ந்தவனாக அடுத்து பிரியாணிக்கு ரெடியாகிட்டோங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது அன்வர் அலி. அஸ்ஸலாமு அலைக்கும்.